சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு ரொம்பவே பயத்தோட உட்காந்துருக்காங்க. இது ஈஸ்வரி வந்துட்டு தமிழை ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்கு. நாங்கள் சொன்னதை தான் கேட்கணும், இல்லை அப்படின்னா உன்னைய பற்றின எல்லா விஷயத்தையும் சேதுக்கிட்டையும் ராஜாங்க மாமா கிட்டையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையமுக்க சொல்லவும் காலமுக்க சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் போஸை பற்றி சேதுக்கிட்ட நல்ல விதமாக பேசி அவனை திரும்பவும் வீட்டுக்குள்ளே சேர்க்கணும், இல்லை அப்படின்னா நான் உன்னை கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கு இந்த திருட்டு ஈஸ்வரி. ஆனால் வந்து தமிழுக்கு தெரியுது போஸ் வந்து இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்கிட்ட வந்து இந்த போஸ் வந்து ஏய் எனக்கு 1 லட்சம் வேணும் இப்போ உடனடியா அப்படின்னு கேட்குறான். உடனே வந்துட்டு தமிழ் கேட்குறாங்க, எதுக்கு இப்போ உனக்கு 1 லட்சம் அப்படின்னு கேட்கவும், ஏன் எதுக்குன்னா கேட்காத, எனக்கு இப்போ வேணும், இல்லை அப்படின்னா எங்கள் அம்மா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்துட்டு தமிழ்கிட்ட வந்து ரொம்பவே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தமிழ் வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வேகமா வந்து கஜனா கிட்ட போறாங்க. அப்பையின்னு பார்த்துட்டு சேது வந்துடுறாரு. என்ன தமிழ் என்ன பண்ற அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க போஸ் வந்து ரூபா கேட்டாங்க அப்படின்னு சொன்னதும் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. 1 லட்சம் அப்படின்னு சொல்றாங்க தமிழ். உடனே சேது சொல்றாரு, உனக்கு எதுக்கு 1 லட்சம், இனி எதுக்கு இப்போ 1 லட்சம் உனக்கு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு போஸு சத்தம் போட்டு அனுப்பி விட்டுறாரு. தமிழுக்கிட்டையும் வந்துட்டு சேது சொல்றாரு, என்ன தமிழ் இப்படிதான் எடுத்து கொடுப்பியா, அதுவும் இவங்கிட்டான்னு சொல்லிட்டு 1 லட்சத்தை எடுத்து கொடுக்குற, நாளைக்கு அப்பா வந்து கணக்கு கேட்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்டையும் சொல்றாங்க சேது. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது கனவுல வந்துட்டு அவங்க அம்மா வர்றாங்க. வந்துட்டு சொல்றாங்க, சேது நானே உனக்கு மகளா வந்து பிறக்க போறேன், கூடிய சீக்கிரம் வந்துட்டு உன் அம்மா மகளா இந்த வீட்டுக்கு திரும்பவும் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து சொன்னதும் சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏற்கனவே அப்பா கனவுல வந்தாங்க, இப்போ என் கனவுலையும் வந்துட்டாங்க, கண்டிப்பா எங்க அம்மா தமிழ் வயிற்றுல மகளா வந்து பிறக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வந்துட்டு தமிழ் வந்துட்டு இந்த ஈஸ்வரி சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்துட்டு தமிழுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்துருது, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. வேகமா தமிழ் போய் வாமிட் பண்ணிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து மோகனா வந்து தமிழை தேடி வர்றாங்க. என்ன தமிழாச்சு, ஏன் இப்படி வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமத்த எனக்கு இப்போ நாள் தள்ளி போயிருக்குத்த அப்படின்னு சொன்னதும், அப்பாடா அந்த ஆத்தா சாமி தான் வந்து கண்ணை திறந்திருக்கா, இனிமே நமக்கு நல்ல காலம்தான் தமிழ், இந்த விஷயத்த நம்ம கூடிய சீக்கிரத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்துட்டு சேது வந்துடுறாரு. சேது வந்துட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாள் தள்ளி போயிருக்குன்னு சொல்றீங்க, என்ன என்ன தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் இப்போதான் புதுசாக மாசமாக இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கேட்குறாரு. சேது வந்ததை பார்த்ததுமே மோகனாவுக்கும் தமிழுக்கும் அதிர்ச்சி ஆகிருது. ரெண்டு பேரும் என்ன சொல்றதுனே தெரியாம இருக்காங்க. தமிழ் வந்துட்டு உண்மையை சொல்றதுக்காக வாய் எடுக்கிறாங்க. சேது வந்துட்டு தமிழை வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.